ஒரு முறை என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து என்னை பார்க்க சந்திப்பதற்காக வந்திருந்தார். அவன் புறமார்க்கத்தை சேர்ந்து அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். புறமார்க்கத்திலே அவன் ஒரு திருமணத்தை பண்ணியிருக்கிறான். இப்படி ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பம், அவங்க குடும்பம் முழுவதுமாக ஆண்டவர் அறியாத ஒரு குடும்பம் தான். இவனுக்கு மட்டும் இயேசுனா யாரு என்னன்னு தெரியும், ஆண்டவர் நல்லவர் வல்லவர்னு கொஞ்சம் ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரு முறை ஒரு இடத்துல ஜெபிப்பதற்காக ஒரு போதர்கிட்ட கடந்து சென்றிருக்கிறான். குடும்பமாக போயிருந்தாங்க. போகும்போது அவரு முழங்கால் படி கூட்டிட்டு கூட்டிட்டு போனவங்க முழங்கால் படி போட சொல்லியிருக்கிறாங்க. முழங்கால் படி போட்டிருக்கான். போன உடனே போதகர் தலையில கை வைத்துட்டு, ஆஹ் உங்க மனைவிக்கு மேல பரலோகத்தின் சால்வை இருக்குது, ஆண்டவர் பரலோகத்தின் போர்வை உங்க மனைவிக்கு மேல மூடி இருக்கிறாரு அப்படின்னா. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. முடிந்த உடனே பக்கத்துல இருக்கிற அந்த போதகரின் சீச பிள்ளை, இப்ப கொஞ்சம் பேர் வச்சிருக்கிறாங்கல்ல சீசர்கள், ஒரு அஞ்சாறு பேர் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்துட்டு இயேசு இவங்க கூட தான் இருக்கிறாரு, வேற எங்க போனாலும் இயேசுவை பார்க்க முடியாது, எப்பவுமே இயேசு இவர் கூட தான் பக்கத்துலதான் இருக்காரு, எதனால இயேசு சொல்றதுதான் இவர் சொல்லுவார், பக்கத்துல இருந்து கேட்டு சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு காரியத்தை சொன்ன உடனே அவனுக்கு புரிந்தது, இது சரியான இடத்துக்கு நான் வரலன்ட்டு அவன் உடனே கிளம்பிட்டான். அவன் சொன்ன ஒரு காரியம், இப்படி கிறிஸ்தவம் இருந்துன்னா ஒரு காலம் கிறிஸ்தவம் வளர்ச்சி அடையாது, எனக்கு என்னன்னே தெரியாது, எங்களை போன உடனே ரட்சிப்பை பற்றி சொல்லணும், அடுத்தடுத்த வேதாகமத்தில் உள்ள காரியத்தை சொன்னாதான் எங்களுக்கு அதை புரியுமே தவிர, இப்படி போய் பரலோகத்தின் சால்வை இருக்குன்னு சொன்னா இது அவங்களுடைய ஆதாயத்திற்காக சொல்லிடுறாருன்னு சொல்லி அந்த புறமார்க்கத்தார் சொல்ற அளவுக்கு தான் இப்போ உள்ள ஊழியக்காரங்க கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி இருக்கிறாங்க. இது மற்ற ஊழியக்காரங்களை பாதிக்குது, மற்ற இடத்துல உள்ள சபைகளை பாதிக்குது. எத்தனை பேர் நம்புவாங்க இப்படி கடைசியில ஆதாயத்திற்காக ஊழியம் செய்கிறார்கள்னு சொல்லிட்டு தான் எல்லாரையும் ஒரு சில பேரால எல்லாருடைய பேரும் கெட்டு போயிருக்குது. இதனால தேவஜனம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கடைசி காலத்துல கள்ள தீர்க்கதரிசி, கள்ள ஊழியன், கள்ள போதகர்கள் எல்லாமே எழும்புறாங்க. ஆனா ஆண்டவர் வேதாகமாகிய ஒரு கற்பலகையை நமக்கு எழுதி தந்திருக்கிறார். என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று இந்த வேதாகமத்தில் படித்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார். நம்முடைய வாழ்க்கையை சிறந்து செழிப்பாயிருக்க இந்த வேதாகமம் நமக்கு உதவும். அப்படிப்பட்ட வார்த்தை தான் அந்த வேதாகமத்தில் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அது ஜீவனுள்ள வார்த்தை, அது உயிர் உள்ள வார்த்தை. மனுஷனை கேட்டு, மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசின்னு சொல்லிட்டு வருகிறவங்க வார்த்தையை கேட்டு, போதகர்னு சொல்றவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்க கெட்டு போயிடாதீங்க. கடைசி காலம் யாரையும் நம்ப முடியாது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கக்கூடிய காலம். பணத்திற்காக, பேருக்காக, புல புகழுக்காக அலைந்து திரிகிறாங்க. ஆனா ஒரு காலம் இந்த உலகத்துல அவங்க இப்ப ஆசீர்வதிக்கப்படலாம், ஆனா ஆண்டவருடைய ராஜ்யத்துல அவங்க நிக்க முடியாது, தகுதி இல்லாம இருப்பாங்க. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நம்ம ஆண்டவருடைய காரியத்துல தகுதிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் என்றால், நம்ம ஆண்டவருடைய காரியத்துல உறுதியா இருக்க வேண்டும் என்றால் அவருடைய வேதாகமத்தை நாம் படிக்கணும். அந்த வேதாகமத்தின் படியை நம்ம நடந்தால் ஆண்டவர் நமக்கு கற்பிப்பார், எப்படி நடக்கணும், யார் உன்கிட்ட வந்திருக்கிறார், நீ யார்கிட்ட பேசணும் என்று ஆண்டவர் கற்பிப்பார். அதன்படி நடக்கும்போது பாக்கியவானாய் பாக்கியவாட்டியா இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும்.